Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
ஒருத்தன் நேற்று கமெண்ட்ல கேட்கறான், அக்கா உங்களை அப்படிங்கிறான். அக்கா உங்களை பாத்தீங்கன்னா அப்ப அவன் அவங்க அக்காவை அப்படிதான் ஒரு தடவை அப்படின்னு கேட்பான் போல.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? ஏன்னா டேய், நீ அந்த பொண்ணை கூப்பிட்டது கூட தப்பு இல்லை, அக்கான்னு மென்ஷன் பண்ணி கூப்பிட்டது தான் தப்புன்னு சொல்றாரு. ஏன் அந்த பொண்ணுக்கு பேரே இருக்காதா? இல்லாட்டா ஆன்டின்னு மென்ஷன் பண்ணி கூட கூப்பிட்டுருக்கலாம். போயும் போய் அக்கான்னு மென்ஷன் பண்ணி கூப்பிட்டுருக்கான் பாரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஓஹோ, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில சாதனா ஆண்டிக்கே பாட்டு ரெடி பண்ணிட்டானுங்க போல.
கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் பனை மரத்தை வச்சு அப்படியே ராவு.
ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இந்த சாதனா ஆண்டிக்கிட்ட அப்படி என்ன இருக்கு? நம்ம பசங்க ஒரே சாதனா ஆண்டி சாதனா ஆண்டி சாதனா ஆண்டின்னு சாதனா ஆண்டி பின்னாடியே சுத்துறானுங்க.
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத. ஏன் எடுத்துக்கிறேன்? இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
ஐயாயிரம் ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன்.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அஞ்சு லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்.
அப்போ கையில அஞ்சாறு கோடி கிடைச்சிச்சுன்னா நாலஞ்சு பொண்டாட்டி வாங்கி வைப்பியோ?
அது
இடுப்பு மாதிரியா இருக்கு, காஞ்சி போன பூசணி மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. பாட்டியக்கா தழுக்கா மினுக்கா நடக்கிற.
திரும்பி அக்கா அந்த சாமியார் சொல்ற மாதிரி தான். ஏண்டா டேய், உங்க அக்காவை நீ இப்படிதான் ரசிச்சு பாடுவியாடா?
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இவன் யாரு ரெண்டாவது ஒருத்தன் வந்திருக்கான்?
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா?
எங்க குண்டா இருக்கோம் யாரும் கவலைப்படாதீங்க. இந்த ஃபேண்ட் எந்த கடையில் விற்கிது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கி பார்த்து போட்டுக்கோங்க.
உதவி அளக்காதடா, அந்த புழுகுனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காமியாம கால கூட புடிப்படா. எத்த பையனாச்சே நீ?
ஏண்டா அதுவே ஒரு டூப்ளிகேட் உடம்புடா. அது டூப்ளிகேட் உடம்புன்னு கூட உனக்கு தெரியலையா? கண்ணு மாதிரி தெரியாம அதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போடுற.
மெய்ய மெய்ய பணம் பொய் பொய்ய பண்ண மாத்தீங்கடா போடா.
மனைவியை எந்த அளவுக்கு நேசிக்கணும்னா
நாசமா போயிருக்கா.
நாம நேசிக்கிறத பார்த்து மாமியாரே சொல்லிருந்தேன், என் சின்ன பொண்ணை நீங்களே கட்டிக்கிங்க மாப்பிள்ளன்னு.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
டேய், உன்னோட மூஞ்சிக்கெல்லாம் அந்த பொண்ணே போதும். இதுல நீ ரெண்டாவது பொண்ணுக்கு வேற ஆசைப்படுறியாடா?
இவ்வளவு இறக்கம் போதுமா? இவ்வளவு
புதுசா சேர்ந்திருக்கோம் பாரு, நல்லா இருக்கா பாரு. எல்லாரும் இனிமேல் வயிறு எரிஞ்சு
ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவம்னா செத்த போயில.
எப்படியும் இன்னும் பத்து நாள்ல அவனை கழட்டி விட்டுட்டு நீ வேற பையன் கூட தான் போக போற. என்ன தயிர்த்தில் தான் அவன் உன் கூடலாம் சேர்ந்து வெளியே போடுறானோ.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
டேய் அந்த குண்டனை நிறுத்துங்கடா, பில்டிங்ல அதிர்து, நிறுத்துங்கடா அந்த குண்டனை. பைத்தியக்கார பையன் இங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். டேய் அவனை நிறுத்துங்கடா. டேய் டேய் குண்டா, டேய் குண்டா, அடி போடா.
அக்கா டான்ஸ்லாம் நல்லா ஆடுறாங்க. ஆனால் என்ன, மக்கள் இல்லாத இடத்துல போய் ஆடுங்க. ஏன்னா உயிர் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் சேஃப்டி ரொம்ப முக்கியம். பில்டிங்லாம் கீழே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அங்கே பாரு,
சூடாகிறதெல்லாம் இருக்கட்டும், கையில் கட்டு போட்டோம் நான் டான்ஸாக ஆடியே திருவன்னு சொல்லி ஆடுது பாருங்களேன்.
ஏய் என்னடா இது? வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
அஞ்சு பைசா கூட இல்லையே.
என்ன பிடிக்கிறவங்க? Black heart. என்ன பிடிக்கிறவங்க ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
No no no.
And அம்மாவை பிடிக்கிறவங்க ஒயிட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
இந்த பொண்ணோட ஐடிக்குள்ளே போங்க, இந்த பொண்ணோட இந்த வீடியோக்குள்ளே போங்க, போய் கமெண்ட் பாக்ஸ்லாம் போய் பாருங்க. ஃபுல்லாக ஒயிட் ஹார்ட்டாக தான் கிடக்கும்.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ரெட் ஹார்ட்டே அவ்வளோ இருக்காது. ஏன்னா நம்ம பசங்க எல்லாரும் ஆண்டி வெரியன் தான்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கண்டிப்பாக அந்த ஆண்டிக்கு தான் ஹார்ட் கொடுத்துருப்பாங்க தவிர இந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்க மாட்டானுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வயசு பதினாறு, சூப்பர் ஃபிகர். எங்கெங்க? இங்க இங்கேதான். பொண்ண பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஹாலிடேன்னு வந்துட்டா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் போல். பொண்ணுங்கள்லாம் அரைகுறை ட்ரெஸ்ஸில் தான் டான்ஸாக ஆடிட்டு இருக்கும் போல். நம்மளும் கேர்ள்ஸ் கிட்ட போட்டு உள்ளே போயிடலாம் போலயே.
கூட ஒத்தாத்துக்கு ஆளடா, நீ கொஞ்சம் வந்துட்டு போறியா? வரியா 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 வா.
இந்த இடம் தான் தெரியலங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு புரியல.
அடியே சண்டாளி, நீ டான்ஸ் ஆடுறத யாரும் பாத்திரக்கூடாதுன்னு நீ அங்கே பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அங்கே இருக்கிற டோர் இருக்குது, அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு நீ பாட்டில் அழகாக டான்ஸ் ஆடி இருக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.